ஒருவேளை உங்களுக்கு கோபப்படும் சுபாவம் இருந்தால், நம்மில் பெரும்பாலானோர் அப்படித்தான் இருக்கிறோம். ஒரு மரத்துடன் சிறிது நேரம் செலவிடுங்கள். ஒரு மரத்தின் அருகில் அமருங்கள், பிரார்த்தனை நிறைந்த இதயத்துடன். தயவு செய்து என்னிடமிருந்து கோபத்தை எடுத்துக்கொள், உனக்கு அது தேவைப்படலாம். உன்னுடைய நிலையான தன்மையை என் இதயத்திற்கு கொடு. நீங்கள் மரியாதையுடனும் பிரார்த்தனையுடனும் மரத்தின் தண்டு பகுதியை நோக்கி உங்கள் முதுகு இருக்குமாறு அமருங்கள். உங்கள் முதுகை விட மரத்தின் தண்டு சிறியதாக இருப்பதை உறுதிப்படுத்திக் கொண்டு ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் அதை பரிமாறிக்கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு பெரிய வித்தியாசத்தை காண்பீர்கள். நீங்கள் மிகவும் அதிகமான கோபத்திற்கு ஆட்படுபவராக இருந்தால் சில இரவுகளை அரச மரத்தின் அடியில் செலவிடுங்கள். அரச மரத்தின் அடியில் தரையில் உறங்குங்கள்.